ஐயா ஓபிஎஸ் புத்தம் புதுசா ஒரு ஈசி சேனை வாங்கி வீட்டுல போட்டிருக்காராப்பா நடக்க போறதை சாஞ்சுக்கிட்டே பாக்குறதுக்கு வசதியா இருக்குமே அப்படின்னு வாங்கி போட்டிருக்காரா எப்படியும் ஐயா எடப்பாடி யாரும் கோர்ட்டுக்கு போய்தாலே அவனு அங்க போனதுக்கு அப்புறம் கிட்ட சிக்கி திக்கி திணறி தடுமாறி கோர்ட்டுல எப்படியும் குப்புற விழுவாரு அதை பார்க்க வேடிக்கை பாக்கிறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ஐயா கூட இருந்தவங்க கூடி பேசிக்கிட்டாங்களாப்பா மான நஷ்ட வழக்கு மர்டர் வழக்கா மாறுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குன்றாங்க பாத்துருவோமா மதியம் நேருக்கு வணக்கம் இது மதியம் தர்பா நான் கூத்தடி கூப்பி கொடநாடு கொலைக்கேசில் ஐயா மேலே சந்தேகப்பட்டு ஐயாவை கோர்ட்டுக்கு கூப்பிட்டு விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி அதை ஐயா மறுத்திருந்தா அதில் கூட ஒரு நியாயம் இருக்கு என்னைய தேவையில்லாமல் இழுக்கிறாங்க ஏதோ ஒன் என்னை வந்து சிக்க வைக்க பார்க்குறாங்க அப்புடின்னு ஐயா எப்பையும் போல அதே பாட்டை பாடலாம் ஆனால் இவங்க என்ன என்னோட பேருக்கு இழுக்கு ஏற்படுது அப்படின்றதுக்காக இந்த வழக்குல என் பேரை சேர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க மேலே ஐயா மான நஷ்ட வழக்கு போட்டார் இல்லையா அந்த மான நஷ்ட வழக்குக்கு வந்து ஒரு தடவை மரியாதைக்கு வந்து பார்த்துட்டு போங்க அப்படின்னு கூப்பிட்டா வரமாட்டேன் அதான் வரமாட்டேன் அப்படின்றது நான் சூக்கா சொல்லலாம் அப்படின்னு வைங்கல்ல ஏன் இல்ல அந்த கேள்வி எல்லாருக்குமே வரும் ஐயா நீங்க தானே இங்க கேசையா போட்டீங்க கடைசியில் உங்களால் வர முடியலைன்னா அப்படியே நீங்க கேஸு போட்டீங்க அப்படின்னு கேட்பாங்கலாம் கேட்க மாட்டாங்களா ஐயா போவாததுக்கு நிறையா காரணங்கள் உண்டு முதல்ல இந்த நமக்கு தெரிஞ்சு எவ்வளவோ அரசியல்வாதிகள் இருக்காங்க அவது ஒரு வழக்கு ஊழல் வழக்கு ஏகப்பட்ட வழக்குக்கு கோர்ட்டுக்கெல்லாம் போய் அவங்க ஆட்சியில் இருக்கிறப்பையே கோர்ட்டுக்கெல்லாம் போயிருக்காங்கன்னு போயிருக்காங்க ஐயா இப்ப எதிர்கட்சி தலைவர் என்னதான் எதிர்கட்சி தலைவரா இருந்தாலும் ஐயா மேல கொலை கொள்ளை கேஸ் போட்டிருக்காங்க அதனால உண்மை கொடநாடு கொலை கொள்ளை கேஸ் தானப்பா அதுல வந்து ஐயாவை சம்பந்தப்படுத்திருக்கிறது எனக்கு தெரிஞ்சு யாருமே பண்ணாத ஒரு சாதனையத்தை கேஸில் ஐயா பண்ணிருக்கா ஐயா அதுக்கு தான் ஒருவேளை இது கூட படுத்துவாங்களோ அது எப்படிங்க தொடர்பு அவங்க தான் பொய் கேஸ் போட்டிருக்காங்களே ஏன் தொடர்பு படுத்தணும் போனா அந்த கேஸ் எப்படி இருக்கும்னா மானநஷ்ட வழக்குல என்னைய தப்பா சித்தரிச்சிருக்காங்க இதுதான் ஐயாவுடைய வாதமா இருக்கும் என்னைய தேவையில்லாம இவங்க கூட சேர்த்து கோத்து விட்டு இவங்க வேடிக்கை பார்க்குறாங்க மக்கள் மனசுல இருக்கிற என்னோட நல்ல பேரை இவங்க கெடுக்க பார்க்குறாங்க என்னைய வேற ஏதோ ஒரு வகையில் காட்டுறதுக்கு இவங்க எல்லாருமா சேர்ந்து என்னைய தலைமையில அந்த பட்டத்தை கட்டுறாங்க பதிலுக்கு அவங்க எப்படி வாதாடுவாங்க இது மனநஷ்ட வழக்காகவே இருக்கட்டும் இது கொடநாடு கேஸோட முக்கியமான இது கிடையாது விசாரணை கிடையாது கொடநாடு கேஸோட ஒரு சப்கேஸ் வைங்களே அதோட பிரான்ச் இது ஆனா இதுல உள்ள போறப்போ மெயின் கேஸை விட நிறைய மேட்ரு இதுக்குள்ள வரும் ஏன் இவரை நாங்க சம்பந்தப்படுத்தணும் மேத்யூ சாமுவேல் கேப்பாப்ல பதில் சொல்லல அவரு இல்லைன்னா கோர்ட்டு அவமானப்படுத்தினா மேத்யூன்னு சொல்லிட்டு கோர்ட்டு அவரை குட்டு வைக்கும் அதனால அவர் தரப்பு வாதத்தை இங்க எடுத்து வைக்கணுமா இல்லையா அந்த மாடலஸ்ட வழக்கு மர்டர் வழக்க மாறும் அப்படியே இவரு இதுக்கு சம்மந்தப்பட்டிருக்காப்ல அதுக்கு இதெல்லாம் ஆதாரமா இருக்கு இதை வேணா நீங்க பாருங்க ஏன்னா ஐயா ஏறி இப்போ அவரை வந்து வீட்டுக்கு விசாரணைக்கு வர சொல்லாப்ல இல்லையா எல்லாம் பதில் சொல்லு அவ்வளவுதானப்பா வாங்க அவரு வீட்டுக்கு போறப்ப எதிர்த்தரப்பு வக்கீல் போக மாட்டார் இப்போ அவர் சாட்சியெல்லாம் எடுத்தாச்சுன்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்குவோமே எடுத்தாச்சுன்னு சொல்றாங்க அப்படியே அந்த சாட்சியை கொண்டு அவர் கோர்ட்ல சப்மிட் பண்ணாலும் அங்க அவ ஐயாவோட வக்கீல் இருப்பார் இல்லையா அந்த வக்கீல எதிர்த்தரப்பு வக்கீல குறுக்கு விசாரணை பண்ணுவார் வக்கீல எப்படியா குறுக்கு விசாரணை சம்மந்தப்பட்டவர்கிட்ட பேசுனா பரவாயில்ல சர்க்கார் சம்பந்தமா எப்படி அதனால அவங்க என்ன பண்ணாங்க சட்டத்துக்கு முன்னாடி எல்லாரும் சமம் தயவு செய்து நீங்க கோர்ட்டுக்கு வாங்க வந்து கேட்கிற கேள்விக்கு பதில சொல்லிட்டு நீங்க மட்டும் போயிட்டே இருங்க நீங்க தான் அடிக்கடி சொல்லுவீங்களே மடியில இல்ல வழியில் பயம் இல்லைன்ட்டு கோர்ட்டுக்கு வர்ற வழியில் உங்களுக்கு என்ன பயம் அப்படின்னு அவங்க கேட்குறேன் இப்போ கோர்ட்டுக்கு ஐயா உள்ள போனாருன்னு வைங்கல ஐயாவை அவரோட வக்கீல் கேட்பாரு ஐயா இதெல்லாம் உங்கள் ஸ்டேட்மெண்ட்டு தானே இது உங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை தானே அவர் ஐயாவும் கூடல இருக்க கிளி மாதிரி கீ கீ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார் அப்படின்னு நினைக்கிறோம் கிடையாது அதுக்கப்புறம் குறுக்கு விசாரணைன்னு இன்னொன்று வரும் குறுக்கா இல்லை அங்கே தான் பெரிய அங்கே கொடை வாங்கிய பயங்கரமாக கொடைவாங்க என்னாச்சு ஏதாச்சு இதெல்லாம் உங்கள் கண்ட்ரோலில் தானே இருந்தது சிம்பிளாக ஒரு கேள்வி கேட்பாங்கயா ரொம்ப சிம்பிளா ட்வெண்ட்டி ஃபோர் பா செவன் அங்கே கரண்ட் கட்டே ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது எப்படி கட்டாச்சு அப்படி கட்டான ஒன்று ஒருத்தன் சேர்த்துட்டான் இன்னொருத்தன் எங்கே அவர் சொல்றா செத்து போனவனோட அண்ணன் ரொம்ப தெளிவா சொல்றா பிள்ளையே இதுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம் இப்ப ஐயாவோடைய வாய நேரடியாவே கிளறுவாங்க இந்த கேஸுக்கு அது வேற அதே இது வரைக்கும் நேரடியா உள்ளேயும் வரல ஆனா வேளை இவர் இப்ப போனால் வாட்டரா அவரே வந்து மாட்டிக்கிற மாதிரி இருக்கும் சில பல கேள்விகளை கேள்விகளையும் அவர் ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கும் எப்படி ஐயா வந்து தலைக்கு இதுக்கோ சம்மந்தம் இல்லை என்னை தேவையில்லாம லிங்க் பண்றாங்க அப்படின்னு ஐயா சொல்றாரோ அதே மாதிரி அவங்க ஐயா இவருக்கு அவர் அதுக்கும் தொடர்பு இவர் தான் அது அதுதான் இது இவர் இல்லாம எதுவுமே சிங்க் ஆகிருக்காது அப்படின்னு அவங்க ப்ரூவ் பண்றதுக்கான ஒரு வேலையில இறங்குவாங்க ஒட்டு மொத்தமா இறங்குவாங்க இப்ப இதுதான் இருக்கிறதுல மிகப்பெரிய கேஸ் இப்ப அதுக்காகத்தான் இப்ப அவர் போக மாட்டேங்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சவங்க சொல்றாங்க ஒருவேளை ஒரு வேலை இதுல ஏதாச்சும் சின்னதா ஃபயர் ஆச்சுருவாங்கல்ல சின்னதாக ஃபயர் ஆச்சு மொத்தமாக முடிச்சிருவாங்க அதாவது ஒரு ஏதோ ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல ஐயா எடப்பாடியாரு கொடநாடு கூட தொடர்புல இருக்காருன்னு நிரூபிச்சுட்டாங்கன்னா மொத்தமாக நிர்மூலமாக போயிடும் இத்தனை நாள் ஐயா உருவாக்கி வச்சிருந்தேன் அந்த ஒரு சாம்ராஜ்யம் அதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தை ஐயா ஓபிஎஸ் எதுக்கு வெயிட் பண்ணுறாருன்னு சொல்லிடுறேன் கட்சி ஆஃபீஸில் அவர் வந்து செய்யக்கூடாத அத்துமீறி நுழைஞ்சிட்டாரு அம்மா இருந்த இடம் கோயிலாக பார்க்க வேண்டிய இடம் அதுக்கே வந்து அதை சொல்லி தானே அடிக்கடி பேசுகிறாங்க எல்லாரும் அது எப்படி அத்துமீறி நுழையலாம் அம்மா இருந்த இடம் இல்லையா கோப்புகளை பூட்டை உடைச்சி எடுத்துகிட்டு போயிட்டாங்க இப்போ அதே நேரம் அம்மா வாழ்ந்த இடம் அதுல சம்பந்தப்பட்டவங்க எல்லாம் வேற சம்மந்தம் இல்லாம சில பேர் இருப்பாங்க இல்லைங்களா அவங்க எல்லாம் ஐயா பழனிசாமியை எப்படி பாப்பாங்க இப்ப தெரிஞ்சு இப்ப அந்த சொல்வாயில இந்த கோல்ட் பிளட்டு அந்த காரியம் அப்படின்னு சொல்லிட்டு ரத்தம் உரைய வைக்கிற மாதிரி ஒரு சம்பவம்ட்டு இதுதான் அது ஐயாவுக்கு அதுக்கும் ஏதோ ஒரு இடத்துல கொலைக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னாலும் அந்த கொள்ளைக்கு ஒருவேளை கொலையோ கொள்ளையோ இதெல்லாம் நம்ம வந்து முடிவு பண்ண முடியாது ஆனா நிரூபிச்சிட்டாங்க அப்படின்னா ஒரு நிமிஷம் ஐயாவோட நிலைமை யோசிச்சு இதுக்காகத்தான் ஐயா இங்க போக மாட்டேங்கிறாரு அப்படின்றாங்கப்பா ஐயா ஆரம்பத்திலே வந்து இதை வந்து அப்படிலாம் இல்லைங்க நான் எப்போ வேணாலும் வர்றேன் எதுக்கு வேணாலும் வர்றேன் எனக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது நீங்க முழு ஒத்துழைப்பை என்கிட்ட இருந்து எதிர்பார்க்கலாம் ஒரே மூச்சை சொல்லியிருந்தாப்புல வைங்கள இப்ப யாரும் மூச்சு விடவே மாட்டாங்க ஆரம்பத்துல சட்டசபை ஐயா எதுக்கு வெளிநடப்பு பண்ணாங்க அவங்க இருக்கா இவங்க தேவையில்லாம என் பேர் அதை திணிக்க பாக்குறாங்க வெளிநடப்பு பண்ணா பிள்ளைய நீங்க தாராளமா சொல்லியிருக்கோம் ஐயா நாங்க இன்வெஸ்டிகேட் பண்ணோம் எங்களுக்கு இல்லாத அக்கறை உங்களுக்கு இருக்கா நாங்க பண்ண முடியாத அளவுக்கு நீங்க பண்ணிருவீங்களா உங்களை விட தான் உரிமை ஜாஸ்தி உணர்வும் ஜாஸ்தி நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த கேஸை மொத்தமாக பண்ணியிருக்கிறது வேற ஆனால் அதை மறுபடியும் மாற்றி போகிறப்போ எல்லாம் எப்போ நடந்தாலும் அவ்வளவு ஈஸியால் யாரையும் ஜோடி சேர்த்து கோத்தெல்லாம் வைக்க முடியாது அப்படியெல்லாம் சாட்சியை ரெடி பண்ணுறது ரொம்ப கஷ்டம் இதில் எப்போ எல்லாருக்கும் ரொம்ப அதிகமாக சந்தேகம் ஆச்சு அவங்கவுங்க அடுத்தடுத்து அடுத்தடுத்து அவன் அவன் ஆக்சிடெண்டில் போனது சயானுடைய வாக்குமூலம் கனகராஜ் அண்ணனோடது இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் அங்கங்கே எல்லாருக்குமே உள்ள நெருடிக்கிட்டே இருந்திருக்கு இப்போ இது எல்லாத்துக்குமே ஆனால் ஒரே ஒரு சந்தேகம் தான் ஏன் இந்த கேஸை வந்து சீக்கிரம் தள்ள மாட்டேங்கிறாங்க இழுத்துக்கிட்டே இருக்கு இல்லையா எவ்வளோ நாள் தான் நம்மளும் இது வருது அது வருது இப்போ இந்த கனகராஜ் ஃபோனோட அந்த இதெல்லாம் வந்து பேக்கப்லாம் எடுத்து அதெல்லாம் வேற கண்டுபிடிச்சிருக்காங்களா அது எந்த அளவுக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க என்னென்ன டீட்டெயில் உள்ளிருந்தது யார் யார் கூட பேசுனாங்க உண்மையிலேயே இவங்க சம்பந்தப்பட்ட வேண்டப்பட்டவர்கள் யாராச்சும் உள்ள ஆல்ரெடி இருக்கிறாங்களா இல்லை மொத்தமா உண்மையில இவங்கெல்லாம் சொல்ற மாதிரி ஐயாவுக்கு இவங்களுக்கு நேரடியா தொடர்பு எதுவும் இருந்ததா இது எல்லாமே அதுல இருந்துருக்கோம் ஆனா இதையே வந்து ரொம்ப வேகமா முன்னாடி வந்து அதை முடிச்சு கொடுத்துட்டு அடுத்த வேலையை பார்க்காம இதை இழுத்துக்கிட்டே இருக்கே எதுனால அப்படின்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கு ஆனா இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஐயா எப்பயுமே கோர்ட்டுக்கு போறாங்க பயங்கரமாக குஷி ஆயிடுவார் எப்பயுமே அதாவது கோர்ட்டு எனக்கு தோஸ்து மாதிரி எனக்கும் கோர்ட்டுக்கும் எந்த தோஷமும் கிடையாது ஏன்னா எப்போ இது வரைக்கும் ஐயாவோட ஹிஸ்டரியில கோர்ட்டுக்கு ஐயா போனார் அப்படின்னா எப்பயுமே தான் வந்து கோர்ட்டு துணை நிற்கும் கோர்ட்டே துணை அப்படின்னு போயிடும் அப்படின்னு ஆனால் இந்த விஷயத்தில் ஐயாவுக்கு அந்த நம்பிக்கை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க ஏன்னா ஒட்டு மொத்தமாக இது வரைக்கும் ஐயாவுக்கு எல்லாம் சாதகமாக இருந்துச்சு போகிறப்போ ஆனால் இங்க இப்போ ஐயாவுக்கு என்னென்ன நம்ம எங்கெங்கெல்லாம் விழுவோம் குழி எங்கெங்க இருக்குது அப்படின்னு ஐயாவுக்கு நல்லாவே தெரியும் ஆனால் கால் வைக்கிற இடம் பூரா கண்ணி இருக்குன்றதும் தெரியும் அதனால தான் உள்ளுக்குள்ளே ஐயா காலை வைக்கிறதுக்கு இவ்வளவு யோசிக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க இது எந்த விதத்துல பாதிக்கும் ஒருவேளை ஐயாவுக்கு இது வந்து மேபி இன்னும் ஒரு ஒரு மாசத்துல இல்லை ரெண்டு இல்லை மூணு மாசத்துல முடியலாம் இல்லை இன்னும் மூணு வருஷம் கூட ஆகலாம் ஆனா எப்ப முடிஞ்சாலும் எப்ப முடிஞ்சாலும் அது ஐயாவுக்கு சாதகமா முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதை பத்தி எந்த பேச்சுமே கிடையாது நிரூபிக்க முடியலைன்னா அது அவ்வளவுதான் அதுக்கப்புறம் ஐயாவை குத்தம் சொல்லி எதுவும் ஆக போறது கிடையாது ஆனா ஒருவேளை எங்கேயாச்சும் ஒரு இடத்துல சின்னதா ஒரு நூல ஐயாவுக்கு பின்னாடி இருக்குன்னு வைங்கல ஒரு சின்ன நூல ஆளை தூக்கிடுறாங்க ஏற்கனவே சொல்லி இருக்காருல்ல திகாரு திகாருன்னு நான் மாறி மாறி இதுல ஐயா ஓபிஎஸ் சொன்ன திகாரி இதுதான் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க ஏன்னா அவருக்கு தெரியாம இது நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அவருக்கு தெரிஞ்சிருக்கும் சில விஷயங்கள் அவருக்கு கண்டிப்பாக கையில் ஆதாரங்கள் எதுவும் இருக்கலாம் இதுக்கெல்லாம் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க இது என்ன நடக்க போது ஐயா கோர்ட்டுக்கு போகும்போது தான் தெரியும் ஆனால் பெரிய மீன்ட்டையெல்லாம் தப்பிச்சுட்டு சாதாரணமாக கரையோரமாக இருந்த மீன்கிட்ட போய் ஐயா இப்படி மாட்டிக்கிட்டாப்லையே அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா ஆள் ஆளுங்க ஆனால் ரெண்டு பேருமே வந்து கோர்ட்டுக்கு போகிறது உறுதியே ஆனால் யார் திகாருக்கு போகிறது அப்படின்றது தெரியல ஆனால் இதுக்கெல்லாம் திகாரை தூக்கி போடுவாங்களா என்ன அதுவும் நமக்கு தெரியல கோர்ட்டு முடிவு பண்ணாத்தான் உண்டு அவங்க கூப்பிடுவாங்க பேசுவாங்க விசாரிப்பாங்க அதுக்கப்புறம் ஒட்டு மொத்தமாக அவ்வொரு முடிவுக்கு கூடிய சீக்கிரம் வருவாங்க ஏன்னா இது முழுக்க முழுக்க இப்போ தமிழ்நாடு கண்ட்ரோலில் தான் இருக்குது தமிழ்நாடு கவர்மெண்ட் அங்கே சென்னை ஹைகோர்ட்டில் தான் இருக்கு ஆனால் ஒருவேளை இங்கே இந்த தீர்ப்பு வந்தாலும் கூட ஐயா மேலே போய் சுப்ரீம் கோர்ட்டில் போய் அவரு எதையாச்சும் வந்து செய்யலாம் அதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு இதுதான் ஃபைனலு அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது பட் ஆனா இங்க இதுதான் ஃபைனலு அப்படின்னு ஒரு தீர்ப்பு வரும் அது இந்த கேஸ்ல வராது இந்த கேஸ்ல வந்தாலே மான நஷ்ட வழக்கு கேஸ்ல வந்தாலே அது ஐயாவுக்கு எதிராக தீர்ப்புனா தீர்ப்பு ஆனாலே இந்த பக்கம் புடிச்சுவாங்க அது ஒன்று போதும் அதுக்காகத்தான் ஐயா எத்தனை நாள் போக மாட்டேங்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க இத வச்சு நிறைய இடங்கள்ல ஐயா புலம்புனதாவும் ஐயாவுக்கு உண்மையிலே நல்ல ராசி கோட்டை பொறுத்த வரைக்கும் கைவிடாதுன்னு நம்புகிறோம் என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம் ஒரு இருபத்தி ஒரு வருஷம் அந்த புள்ள போராடிட்டு இருக்கு ஒரு தனி ஆளை எதிர்த்து இல்லை ஒரு கவர்மெண்டையே எதிர்த்து தனி ஆளா போராடிட்டு இருக்கு அந்த புள்ள எதுக்கு என் வானத்தை காப்பாத்துங்கன்னு அந்த புள்ள கதறல ஏன்னா கதறினப்ப எவனும் வரல என் மானத்தை கெளுத்தவங்கள தயவு செய்து யாரும் காப்பாற்றாதீங்கன்றதுக்காக போராடிக்கிட்டு இருந்துச்சு இதனால நம்மள என்ன நினைச்சிட்டு இருந்தோம் அந்த பில்கிஸ் பானு குற்றவாளிகள் குஜராத் குற்றவாளிகள் குஜராத்தில் இருக்கிறவங்க தப்பு பண்ணிட்டாங்க ஆனா இன்னைக்கு இருபத்தி ஓரு வருஷம் கழிச்சு சுப்ரீம் கோர்ட்டு ஒரு உண்மையா போட்டு உடைச்சிருக்கு தப்பு பண்ணது குஜராத்தில் உள்ள குற்றவாளிகள் இல்லை குஜராத்தே குற்றவாளி தான் அப்படின்னு சொல்லி நான் சொல்லலப்பா சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு இந்த குற்றம் இது வரைக்கும் அதிகாரிகள் தானே உடந்தையா இருந்திருப்பாங்க ஒரு அரசாங்கம் தப்பு பண்ணவங்களுக்கு உடந்தையா இருந்து கேள்விப்பட்டிருக்கீங்க அதைத்தான் இன்னைக்கு பண்ணியிருக்காங்க குஜராத் கவர்மெண்ட் பண்ணியிருக்காங்க சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல சொல்லியிருக்காங்க இந்த லட்சணத்துல ராமர் கோயில் ராமர் ராஜ்யா இல்ல கேவலமா இல்ல அப்படின்னு ராமரை நேர்ல வந்து காரி துப்பிட்டு போற அளவுக்கு இருக்கு சார் என்ன நடந்துச்சு முழுசை பார்ப்போமே நீங்க பாஜகவை தாராளமாக கண்மூடித்தனமாக ஆதரிங்க வெறித்தனமான ஒரு விசுவாசியாக இருங்க ஐயா மோடியை கடவுளுக்கு ஈக்குவலாக பாருங்க அதெல்லாம் தப்பே இல்லை அதே நேரத்தில் இந்த பில்கி இஸ்பானுன்னு ஒரு பொண்ணு இருக்குல்ல அந்த பொண்ணை ஒரு நிமிஷம் உங்கள் குடும்பத்தில் ஒரு பொண்ணாக நினச்சி பாருங்க ஒரு அக்கா ஒரு தங்கச்சி சித்தி பெரியம்மா ஏன்னா இப்போ நமக்கெல்லாம் அந்த வயசு தானே அவங்க ஆச்சு இல்லை அந்த சம்பவம் நடக்கிறப்ப அந்த அம்மாவுக்கு இருபது வயசு ரெண்டாயிரத்தி ரெண்டு இன்னைக்கு இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிட்டத்தட்ட நாப்பத்தஞ்சு நாற்பத்தாறு வயசு இன்னமும் நின்று போராடுது அந்த அம்மா இந்த கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா சார் இருந்ததுலயே அந்த பொண்ணு அத்தனை பேரால கூட அப்ப அனுபவிச்ச வழிய விட அவங்க முன்கூட்டியே விடுதலையே அவங்க வெளியில வந்து மாலை போட்டு வரவேத்தாங்க தெரியுமா நம்ம குடும்பத்துல ஒரு பொண்ணுக்கு இப்படி ஆயிருந்தா அந்த அந்த பொண்ண பண்ணவங்க அப்படி நம்ம கண்ணு முன்னாடி வந்து நின்னா நமக்கு என்ன தோணும் நம்மளால அதை தாங்க முடியும் அந்த பொண்ணுக்கு முன்னாடி அதோட மூணு வயசு தலைகீழ இப்படியே தூக்கி தரையில அடிச்சு கொண்டாங்க மூணு வயசு புள்ள நம்ம குடும்பத்துல எவ்வளவு ஆசை ஆசையா பிள்ளையில வளர்ப்போம் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பிள்ளை உங்க பிள்ளைய ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க அந்த இடத்துல அப்பேற்பட்ட ஒரு சம்பவத்துக்கு உடனே யாரும் உள்ள தூக்கிட்டு வந்து வக்கீல் அவைங்கல்ல ரெண்டாயிரத்தி ரெண்டு நடந்ததுக்கு ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் அகமதாபாத் நடந்திருக்கு ஆனா அந்த சொல்லி இதுக்கு மேல இங்க இருந்தோன்னா எங்களால எதுவும் பண்ண முடியாது கோர்ட் அதாவது மாத்துங்க மகாராஷ்டிராவுக்கு மாத்திருக்காங்க இங்க இருக்கிற வரைக்கும் அந்த பிள்ளைக்கு எல்லாமே எதிராவே இருந்தது குஜராத்ல இருக்கிற வரைக்கும் குஜராத்ல ரெண்டாயிரத்தி ரெண்டு அப்ப சிஎம் ஐயா நரேந்திர தாஸ் தாமோதரதாஸ் மோடி ஐயா தான் சிஎம் இன்னைக்கும் ஐயா அமித்ஷா எவ்வளவு பெருமையா சொல்லுவார் தெரியுமா நாங்க ரெண்டாயிரத்தி ரெண்டு கலவரத்தை எப்படி ஹேண்டில் பண்ணோம் தெரியுமான்னு அந்த பெருமையில இது சேருமா சேராதாங்கிறது தெரியல இல்ல இதைத்தான் அந்த பெருமையா சொல்றாராலும் நமக்கு புரியலை நல்லா தெரிய பாருங்க நாங்க ஹேண்டில் பண்ண மாதிரி எவளுமே ஹேண்டில் பண்ணல அதுக்கப்புறம் குஜராத்தில் எந்த ஒரு கலவரமும் இது வரைக்கும் நடந்தது இல்லை பெருமையா பெருமைய அமைச்சா அடிக்கடி சொல்லுவார் இந்த கேஸு மகாராஷ்டிராவுக்கு போச்சு அங்க அத்தனை பேரும் கன்விக்டர் பதினோரு பேர் கன்விக்டர் அப்படின்னு சொல்லி பதினோரு பேருக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துட்டாங்க ஆனா அன்னைக்கே இவங்களுக்கு இவங்க பண்ண அந்த வேலைக்கு தூக்கு தண்டனை மரண தண்டனைன்னு கொடுத்திருந்தா அத்தோடு அந்த சனியனை விட்டு ஒளிஞ்சிருக்கலாம் விட்டு ஒளிஞ்சிருக்கலாம் ஆனா அன்னைக்கு தண்டனை பரவாயில்ல அதுவாவது கடைச்சது அப்படின்னு சொல்லி உட்கார்ந்து இருக்க பட்சத்துல மறுபடியும் அவங்க ரீ அப்பீல் பண்றாங்க முன்கூட்டியே விடுதலை இந்த கேசு அத பாதிக்கப்பட்டவங்க இந்த ஒரு பதினஞ்சு வருஷத்துல பல இடங்கள் மாதிரி உட்கார்ந்து இருக்காங்க பல இடங்கள் மாதிரி உசில காப்பாற்று தெரியுமா யாருக்கிட்டே எங்களோட ஒரிஜினல் அட்ரஸ் நாங்கள் சொல்ல மாட்டோம் ஏன்னா அரசாங்கமும் சரி அதிகாரிகளும் சரி எங்களுக்கு துணையா எவனுமே இல்லை அதனால நாங்க அட்ரஸை தரமாட்டோம் முதல்ல இந்த கேஸ குஜராத்ல இருந்து மகாராஷ்டிராவுக்கு மாத்தினது எவ்வளவு மட்டமான விஷயம் தெரியுமா அது குஜராத்துக்கு நாடு தொங்கணும் ஏன்னா இந்த பொண்ணு சொன்னத உச்ச நீதிமன்றம் ஒத்துக்குச்சு ஆமா இவங்க பண்ணக்கூடியவங்க தான் அதனால நாங்க இங்கேதான் இங்க மாத்துறோம் மகாராஷ்டிராவுக்கு மாத்தியாச்சு தண்டனை கிடைச்சாச்சு அதுக்கப்புறம் அவங்க மேல போய் அவங்க ரிலீஸ்ன்னு வெளியில வருது முன்கூட்டியே ரிலீஸ் அந்த பொண்ணுக்கு எப்படி இருக்கும் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாரு வெளியில அவங்களுக்கு பாராட்டு விழா என்ன அவங்க வீட்டு பொண்ணுகளை எவனாச்சும் கூட அப்படித்தான் போவாங்களோ இல்ல அவங்களுக்கு ஆதரவு இங்கே கொடுக்குறாங்க பார்த்தீங்களா நம்ம ஊர்ல இருந்து அவங்க எல்லாம் வந்து அவங்க வீட்டுல பொண்ணுங்களை யாராச்சும் இப்படி பண்ணா இப்படி கூப்பிட்டு வச்சு விழா எடுப்பாங்களோ புரியலையே அதோட இன்னும் கொடுமை என்னன்னா வெளியில வந்ததுக்கு அப்புறம் அதுல சில பேரு கவர்மெண்ட் ஃபங்க்ஷன்ல போய் உட்கார்ந்து எம்எல்ஏ எம்பி கூட சரசமா பேசிக்கிட்டு ஜாலியா சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க சார் இதுல இப்ப நீங்க என்னத்தை ஊக்கப்படுத்துறீங்க இல்ல என்ன சொல்ல வர்றாங்க இப்போ நீங்க அதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா கவலைப்படாதீங்க உங்களுக்கு ராஜ மரியாதை நாங்க கொடுக்குறோம் அதானே உண்மை இல்ல பதினோரு பேர் உட்காந்து அந்த அஞ்சு மாசம் புள்ளைய கருத்ததுக்கு சுத்த பல பேரை கொண்டுட்டாங்க குடும்பத்தில் இருக்க பல பேரை கொண்டுட்டாங்க கண்ணு முன்னாடியே அவங்களுக்கு நம்ம நாட்டுல நாம கொடுக்குற மரியாதை நாம கொடுக்குற தண்டனை யாருக்கு தண்டனை இது கடுத்தவங்களுக்கா இல்ல அந்த பொண்ணுக்கா யாருக்கு அந்தது என்னன்னு இதை எதிர்த்து அந்த பொண்ணு உச்ச நீதிமன்றத்தில் அதை விடுதலை அதுக்கு ஒரு மனு போட்டிருக்காங்க கூடாது அதுல ரொம்ப அல்டிமேட்டான விஷயம் தெரியுமா அவங்க ரிலீஸ் ஆனது ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம் அன்னைக்கு மன்னிப்பு கொடுத்து வெளில வர சொன்னாங்க சார் எதற்கு பொது மன்னிப்பு கொடுப்பாங்க எனக்கு எனக்கு அதுவே இன்னும் புரியல இதுக்கே பொது மன்னிப்பு கொடுத்துட்டாங்க அப்படின்னா உள்ள இருக்கிறவங்க எல்லாம் நீங்க வெளியில விட்டுடலாம் அதெல்லாம் வந்து ஜெயிலுக்கு போக வேண்டிய தப்பே இல்லை இது இது பொது மன்னிப்பு நீங்க கொடுக்குற மாதிரி இருந்தால் உச்ச அந்த பில்கேஸ் பானுவோட இதை எடுத்துக்கிச்சு ஓகே இந்த பொண்ணோட மனு ஏற்கக்கூடியது எடுங்க குஜராத் கவர்மெண்ட் கிட்ட உச்ச நீதிமன்றம் கேட்குது ஏங்க நீங்க பொது மன்னிப்புக்கு ஒரு டாக்குமெண்ட் வச்சிருப்பீங்கல்ல நாங்கள் இதெல்லாம் செஞ்சிருக்கோம் இதெல்லாம் பண்ணியிருக்கோம் இந்த கேஸில் இப்படிலாம் நடந்திருக்கு இவங்களுக்கு பொதுமன்னிப்பு கொடுக்கலாம் இந்த வரமுறைக்குள்ள வருது அந்த டாக்குமெண்ட்டை கொடுங்க அப்படின்னா எங்களால் கோப்பை கொடுக்க முடியாதுன்ட்டாங்க குஜராத்தில் சொல்லியிருக்காங்க இப்போ எங்களால் கோச்சு கோப்பையெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு அன்னைக்கு தான் தெரிஞ்சிருக்கு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு இந்த அளவுக்குத்தான் குஜராத்தில் வழக்கை நடத்தக்கூடாது இவங்க எல்லாத்தையும் மூடி மறைச்சிருவாங்க உசுரோட புதச்சிடுவாங்க உண்மையை அதனால நாம மகாராஷ்ட்ராவுக்கு மாத்துவோம் அதுக்கு தான் இந்த பொண்ணு தலையால் அடிச்சிக்கிச்சா அப்படின்னு அன்னைக்கு தான் எல்லாருக்கும் புரிய ஆரம்பிச்சிருக்கு இல்லை உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு தெரியுமா ஒரு அரசாங்கத்தை பார்த்து சொல்லக்கூடாத ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கு குற்றவாளிகளுக்கு உதவி செய்யறதுக்காகவும் அவங்களை வெளியில எடுக்கிறதுக்காகவும் குஜராத் அரசு ஒட்டுமொத்த உண்மையையும் மூடி மறைச்சிருக்கு ஆவலங்களை திருத்திருக்கு இந்தியாவோட சட்டத்தை செருப்புக்கு சமமா நினைச்சிருக்காங்கன்ற மாதிரி சொல்லிட்டாங்கப்பா உண்மைதானே இதுக்கு ஒன்றிய அரசாங்கம் அதோட முழு ஒத்துழைப்பை கொடுத்துருக்கு அவங்க குஜராத்ல என்ன சொல்லியிருக்காங்க நாங்க ஆல்ரெடி ஒன்றியத்துக்கிட்ட கேட்டுதான் இவங்களை வந்து வெளியிலயே விட்டோம் இல்லாட்டி நாங்க எப்படி விட முடியும் எல்லாத்துக்கும் அவங்கதான் காரணம் அடிச்சு சொல்லியிருக்காங்களே தலையை நிமித்தி இப்போ தூக்கி சொல்லி பாருங்க எல்லாம் பொண்ணுங்களுக்கு மரியாதை கொடுக்கறவங்க பொண்ணுங்களை பாதுகாக்கிறவங்க சுப்ரீம் கோர்ட்ல சொல்லியிருக்காங்க இந்த கேஸ் இவங்களை விடுதலை பண்ணதுனால பெண்ணோட மரியாதை நாம வந்து அவமதிச்சுட்டாதான் அர்த்தம் அவங்களோட மரியாதையை காக்கணும்னா இந்த மாலகட்ட அத்தனை பேரும் மறுபடியும் ஜெயிலுக்குள்ள இருக்கணும் ரெண்டு வாரம் அவகாச தரும் ஒழுங்கு மரியாதையை கொண்டாந்து தூக்கி போடுறீங்க அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் எந்த ஒரு சமரசமும் இல்லாம ஒரு தீர்ப்ப சொல்லி இருக்கு இதுக்கு குஜராத் கிட்ட இது வரைக்கும் எதுவும் குரல் வல்ல இருந்து எதுவும் ஓல வல்ல இப்ப கேட்கிற ஒரே ஒரு கேள்விதாங்க வேற எதுவும் இல்லை இவங்கள ரிலீவ்ஸ் பண்றேன்னு சொன்னா அந்த குஜராத் கவர்மெண்ட்ட என்ன பண்றது இவங்கள ரிலீயூஸ் பண்றதுக்கு எங்களுக்கு சம்மதம் சொன்ன அந்த ஒன்றியத்தான் என்ன பண்றது இவங்க குற்றவாளினா இவங்க பண்ணது மன்னிப்பு மன்னிப்பு கூடிய அளவுக்கு ஒரு குற்றம் கிடையாது அப்படின்னு ஒத்துக்கிட்டேன் இவங்கள என்ன பண்றது அதுக்கு ஒரு வழிய சொல்ல மாலம் உள்ளவங்களா இருந்தா ரோசம் உள்ளவங்களா தான் என்ன பண்ணணும் எங்களுக்கு வெக்கமா இருக்கு இந்த நாரே காரி துப்புற மாதிரி இருக்கு எங்களுக்கு நாங்க இங்க இருக்கிறதுக்கு தகுதியே கிடையாது இந்த மாதிரி கீழ்த்தமான ஒரு வேலையை நாங்க பார்த்திருக்க நினைச்சா எங்களுக்கு அசிங்கமா இருக்கு உடம்பெல்லாம் ஊர்ற மாதிரி இருக்கு சொல்லி இருக்கணுமா இல்லையா ஒருத்திய வாயத்தொடர்களையே அன்னைக்கு கலவரம் நடந்தப்ப அங்க முதல்வர உட்கார்ந்து இருந்தவர் யாரு மூச்சுக்கு முன்னோரு தடவை பெருமையா சொன்னது யாரு இல்லை சொல்லுங்களை வந்து பாப்போம் இதுல அல்டிமேட் என்ன தெரியுமா சார் அன்னைக்கு அவங்க விடுதலை பண்றப்போ பொதுமொழிப்பு ஏன்டா கொடுக்கணும்னு சொல்றப்போ அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க பாருங்க இவங்க தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்க ஏன்னா இவங்க அந்த மாதிரி குடும்பத்துல இருந்து வந்தவங்க ஏன்னா இவங்கெல்லாம் பிராமணர்கள் தீர்ப்பு கொடுத்தவங்க லூசா இல்ல அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணு பைத்தியமா செத்து போன குழந்தை சாவலையா பிராமணர்கள் அதனால இவங்க அதை பண்ணியிருக்க மாட்டாங்க தூக்கி கொண்டு அந்த கூச்சமே இல்லாம சொல்லி அதை ஒரு காரணமா எடுத்துட்டு அவங்கள ரிலீஸ் எங்க சார் கொண்டு போய் வைக்கிறது இன்னைக்கு மறுபடியும் அதாவது அந்த பதினோரு பேரும் ஜெயிலுக்கு போகணும் அதே இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு சொல்லியிருக்காங்க ஆனா உண்மையிலேயே அதை பண்ண வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா சார் நாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு நல்லது பண்ணணும்னு நினைச்சிங்கன்னா பதினோரு பேரோட தண்டனையை குறைக்கிறதுக்கு இவ்வளவு பாடுபட்டாங்கல்ல நாட்டு மக்கள் அத்தனை பேரோட விருப்பமோ இந்த பதினோரு பேரோட தண்டனையை ஒரு பணி மேலே ஏற்றி அவங்களை தூக்களை தொங்க விடணும் அப்படின்றது தான் எல்லாரோட ஆசை எல்லாரோட ஆசை அதுக்கு உடந்தையா இருந்தவங்களை என்ன பண்ணுன்றத நீங்க பேசி முடிவு பண்ணிக்கங்க மனசாட்சி இருக்கிற ஒவ்வொரு மனுஷனும் மனசார இதைத்தான் நினைப்பான் ஆனா இவங்களை தப்பே பண்ணாதவங்க இன்னும் நல்ல வேலை நீங்க இப்ப சொல்லிட்டீங்க ஒரு வேலை இதை நீங்க இப்ப சொல்லலைன்னா எலெக்ஷன்ல நின்னாலும் நின்றுப்பாங்க வரப்போற எம்பி தேர்தலில் எவனாச்சும் ஒருத்தனாலும் நின்றுப்பான் கண்டிப்பா அந்த வேலையை இவங்க பார்த்துருப்பாங்க சார் நல்ல வேலை நீங்க முந்திக்கிட்டீங்க இதெல்லாம் அவைய முடிச்சு விட்டுருப்பாங்க இந்நேரத்துக்கு இந்த தீர்ப்ப யாருமே ஆக்சுவலி இது வந்து உண்மையில எதிர்பார்க்காத ஒரு தீர்ப்பு அந்த பொண்ணு அவங்க வெளியில வந்தாங்க அப்படின்னு முன்கூட்டியே விடுதலை ஆகிட்டாங்களோ அந்த புள்ள உசுர கையில பிடிச்சிட்டு உட்காந்து அந்த அவங்களை தீர்ப்பு வந்தப்ப கூட அதை பில்கிஸ் பண்ண என்ன தெரியுமா சொல்லாங்க ஒரு பொண்ணா ஒரு நாட்டோட குடிமகளா நான் ஜெயிச்சுட்டேன் நினைச்சு பாருங்க பல பேரால வன்கொடுமை செய்யப்பட்ட ஒரு பொண்ணு கண்ணு முன்னாடி குழந்தைய சாகடிக்கப்பட்ட ஒரு பொண்ணு ஒட்டுமொத்தம் அந்த கோர சம்பவத்தையும் அந்த பொண்ணு அந்த மனநலம் மீண்டும் வெளியில வர்றதே எவ்வளவு பெரிய கஷ்டம் சார் அந்த நேரத்துல அந்த பொண்ணு இவ்வளவு தூரம் எழுதி இருபத்தி மூணு வருஷமா போராடிட்டு இருக்க இதை விட கேவலம் வேற என்ன இருக்கு நமக்கு இதை விட கேவலம் வேற என்ன இருக்கு இந்த லட்சணத்தை நாமெல்லாம் வந்து ஜனநாயக நாடு நம்மெல்லாம் பூரிக்கிறோம்ல ரைட்டுமா இப்ப இதுதான் மேட்ரு இதுக்கு அந்த குஜராத் கவர்மெண்ட்டுக்கும் அந்த குஜராத் கவர்மெண்ட்டுக்கு வந்து உறுதுணையா ஒத்து ஊதிய அந்த ஒன்றியத்துக்கும் நீங்க என்ன ரேட்டிங் கொடுக்க விரும்புறீங்க இல்லை அவங்களுக்கு பதிலுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்றதெல்லாம் தாராளமாக எல்லாம் வச்சுக்காதீங்க கொட்டிடுங்க ஆ நன்றி